வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இந்த இஷாராசெவ்வந்தி தொடர்பாக பல்வேறு விடயங்கள், பல்வேறு விவகாரங்களும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இஷாராசெவ்வந்தி இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறார். ஒரு 26 வயது யுவதி எப்படி இந்த அளவுக்கு பேசப்படக்கூடியவராக மாறினார் என்று சொன்னால், அவர் செய்திருக்கக்கூடிய, அவர் திட்டமிட்டிருக்கக்கூடிய ஒரு கொலை சம்பவம் தொடர்பிலேயே இருக்கக்கூடிய இந்த விவகாரம் தான் இப்போதைக்கு ஒரு பேசுபொருள். இந்த நிலையில் இஷாராசெவ்வந்தி தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இஷாராசெவ்வந்தி தொடர்பாக இன்னும் அதிகமான சில விடயங்களும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான நடவடிக்கை தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டது. மிக நீண்ட நாட்களாக இசாரா செவ்வந்தி தொடர்பிலே இந்த தேடுதல்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி இசாரா செவ்வந்தி நேபாள நாட்டிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இசாரா செவ்வந்தி கைது செய்யப்படுகின்ற காலப்பகுதியில் குறிப்பாக இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவு அதனுடைய விசேட அதிகாரியாக இருக்கக்கூடிய ரோஹான் ஒலுகல்லே இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். இவருக்கு உதவியாக நேபாள நாட்டில் இருக்கக்கூடிய சர்வதேச போலீசார், அதாவது இன்டர்போலினுடைய கிளை அதிகாரிகளும் பங்கெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கைது நடவடிக்கைக்காக இன்டர்போல் அதிகாரிகள் இசாரா செவ்வந்தியை சுற்றி வளைக்கின்ற போது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். நான் இந்தியாவைச் சேர்ந்த ஒரு பெண், என்னுடைய பூர்வீகம் பெங்களூர் என்று சொல்லி அவர் சொல்லி தப்ப முயன்றிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் ரோஹான் ஒலுகல்ல வருகிற போது அவருக்கு என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலையில் அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு நாள் நான் கைது செய்யப்படுவேன் என்று தெரியும், அதுவும் நீங்கள் என்னை தேடி வருவீர்கள் என்று தெரியும் அப்படி என்று சொல்லி ரோஹான் ஒலுகல்லவோடு இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விவகாரங்கள் தொடர்பாக ஒரு சில தகவல்களை த காத்மண்டு போஸ்ட் என்று சொல்லக்கூடிய நாளிதழ் வெளியிட்டிருக்கக்கூடிய விடயமும் இப்போது கவனத்தை பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் ஒரு சில முக்கியமான விடயங்கள், அதாவது இந்த இசாரா செவ்வந்தி தொடர்பாக பலரும் அறியாத இன்னும் சில விடயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக இந்த இசாரா செவ்வந்தி பேசப்படுவதற்கு காரணமான கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை என்பது கெகல்பத்ரே பத்மியினுடைய தந்தையை கொன்றதற்கான பழிவாங்கல் நடவடிக்கையாக காட்டப்படுகிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மர்மம் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி இந்த GanemullaSanjeewa கொல்லப்படுகிறார். அதே நேரம் 18ஆம் தேதி மெத்தனியவிலை வைத்து கச்சா கொல்லப்படுகிறார். கச்சாவும் அவருடைய 2 பிள்ளைகளுமாக முக்கொலை இடம்பெறுகிறது. கச்சா ராஜபக்ச தரப்புகளுக்கு விரோதமான ஒரு சாட்சியாக மாறியிருந்தார் என்ற நிலையில் கொல்லப்படுகிறார். இந்த நிலையில் அவருடைய கொலை என்பது பேசுபொருளாக ஆகக்கூடாது என்பதற்காக கொல்லப்பட்ட ஒருவர்தான் கணேமுல்ல சஞ்சீவவா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், ஏன் அந்த திகதி தேர்ந்தெடுக்கப்பட்டது? அது மாத்திரமில்லாமல் இந்த கணேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை என்பது கட்சாவினுடைய மரணத்தை அப்படியே செயலிழக்க செய்துவிட்டது அல்லது சோடம் இழுக்க செய்யப்பட்டுவிட்டது என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். இப்படியான ஒரு நிலைமையிலேயே இந்த விவகாரம் அணுகப்பட வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஆக செவ்வந்தி தொடர்பாக வரக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் பார்க்கிற போது குறிப்பாக இந்த செவ்வந்தியை அழைத்து சென்று இலங்கையில் இருந்து வெளியேற்றி இருக்கக்கூடிய JK பாய் என்று சொல்லக்கூடிய கெனடி பஸ்தியாம்பிள்ளை தொடர்பாக பார்க்க வருகிற போது அவர் ஒரு மனித கடத்தலில் பெயர் போன ஒருவராக காணப்படுகிறார். பல்வேறு நபர்களை இவர் இந்த நாட்டை விட்டு கடத்துவதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு தெரியும், ஹம்பாந்தோட்டையிலே 50,000 கிலோ ஐஸ் போதை ரசாயனங்களை புதைத்த குற்றச்சாட்டிலே ஆயுதங்களை வைத்திருந்த கடத்திய ஆயுதங்களை வழங்குகின்ற அந்த குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்சவினுடைய முன்னாள் பாதுகாப்பு அதிகாரிகளில் ஒருவராக காணப்பட்டிருக்கக்கூடிய சம்பத் மெனம்பேரி தொடர்பாக அவருடைய விசாரணையில் தன்னை கென்னடி என்று சொல்லக்கூடிய ஒருவர் எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்வதற்கான முயற்சிகளில் இருந்ததாக சொல்லியிருக்கிறார். யார் அந்த கென்னடி? அதே கென்னடி தான் இந்த கென்னடி, கென்னடி பெஸ்தியாம்பிள்ளை என்று சொல்லக்கூடிய JK பாய் என்பதை சொல்லிக்கொள்ளலாம். அப்படியாக இருந்தால் இன்னும் ஒரு சந்தேகமும் எடுக்கிறது. இந்த கென்னடி குறிப்பாக மனித கடத்தலிலே ஈடுபடுபவராக இருந்தால் சஹ்ரானுடைய காலத்திலே இடம்பெற்ற அல்லது புலஸ்தினி ராஜேந்திரன் சஹ்ரானுடைய குண்டு வெடிப்புக்கு பின்பதாக காணாமல் போன நிலையில் அவர் இன்னமும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லப்படுகின்ற நிலையிலும் கூட இவருடைய அந்த நகர்விலும் இந்த கென்னடி சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூட சந்தேகிக்க தோணுகிறது. இப்படியான ஒரு நபராக, குறிப்பாக மனித கடத்தல்களிலே அதிக அளவிலே பிரபலமான ஒருவராக சாவகச்சேரியைச் சேர்ந்திருக்கக்கூடிய JK பாய் என்று சொல்லக்கூடிய இந்த பஸ்தியாம்பிள்ளை காணப்படுகிறார் என்பதை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பபா என்று சொல்லக்கூடிய பபா நிசாந்த, அதாவது கம்பஹா நிசாந்த இந்த கைது சம்பவத்தின் போது ஒரு டீலிங் செய்கிறார். அதாவது கைது செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய ரொஹான் ஒலுகல்லவிடம் உங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் தந்து விடுகிறேன், என்னை விட்டு விடுங்கள், என்னை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்கிறார். அவர் மறுக்கிறார். அவர் மறுக்கின்ற போது உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் நான் தருகிறேன், என்னை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லி இந்த கம்பக பபா சொல்லுகிறார். பபா நிசாங் என்று சொல்லக்கூடியவர் சொல்லுகிறார். இந்த விடயத்தை மறுத்து கொண்ட ஒலுக்கல்ல நாட்டிற்கு கைது செய்தவர்களை அழைத்து வருகிறார். 6 பேர் கொண்டு வரப்படுகிறார்கள். இந்த 6 பேரிலே பெஸ்தியாம்பிள்ளை, அதே போல சுரேஷ், அதே போல தக்சி ஆகியோர் வட பிராந்தியத்தைச் சேர்ந்த தமிழர்களாக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இதனுடைய பின்னணி தொடர்பாக தெரியாது. இருந்தாலும் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். குற்றவாளிகளை காப்பாற்ற முனைபவர்களும் குற்றம் செய்தவர்களே. ஆகவே இந்த நாட்டை மிக மோசமான பாதாள உலக ராட்சியமாக மாற்றி வைத்திருந்தவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒவ்வொருவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. யாருக்கு சார்பாகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் பேசப்போவதில்லை. குறிப்பாக ஒரு நாட்டினுடைய காவல்துறை, புலனாய்வுத்துறை என்று வருகிற போது அந்த நாட்டில் அவர்கள் கதாநாயகர்களாக காணப்படுவார்கள். இலங்கையை பொறுத்தவரை அப்படியான ஒரு சூழலை கடந்த காலங்களில் இவர்களுடைய செயற்பாடுகள் ஏற்படுத்தவில்லை.
குறிப்பாக ஒரு இனக்கூட்டத்தை நசுக்குவதிலும் அவர்களை அழிப்பதற்குமான ஒரு ஆக்கிரமிப்பினுடைய அடையாளமாக அரசனுடைய பாதுகாப்பு இயந்திரம் இருந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் அப்படியான ஒரு குற்றச்சாட்டிலும் அப்படியானவர்களாக இருந்தும் இப்போது இவர்களுடைய இந்த நகர்வுகள் சிறிதளவு பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விவகாரத்திலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒலுகல்ல தொடர்பாகவும் நாங்கள் ஒரு சில வார்த்தைகளை பேசிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், இந்த பத்மவினுடைய குழு இந்தோனேசியாவிலே வைத்து கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக உங்களுக்கு நன்கு தெரியும் என்று நம்புகிறேன். இந்த கைது நடவடிக்கையின் போதும் குறிப்பாக இந்த ஒலுகல்லை அவர்கள் தான் செயற்பட்டிருக்கிறார். அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஜப்பானுக்கு ஒரு பாடநெறிக்காக செல்வதாக சொல்லிவிட்டு செல்லுகிறார். இப்படி செல்லுகின்ற நிலையில் இவர் செல்கின்ற போது இறுதிக்கட்டத்தில் இவர் சென்றிருக்கக்கூடிய விடயம் அல்லது இவர்களை கைது செய்வதற்காக சர்வதேச போலீசாருக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் இவையெல்லாம் இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரால் காட்டிக் கொடுக்கப்படுகிறது. அப்படி காட்டிக் கொடுக்கிற போது அவர்கள் தப்பியோட முயற்சிக்கிறார்கள். அவர்களை துரத்தி பிடித்து ஒரு மிகப்பெரிய ஒரு காட்சி காண்பிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் தொடர்ச்சியாக கெகல்பத்ரே பத்மே கைது செய்யப்பட்டு அவருடைய தொலைபேசி ஆராயப்படுகின்ற போதுதான் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய காவல்துறை முக்கியஸ்தர் ஒருவர் இந்த விவகாரத்திலே துப்பு வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே தான் செவ்வந்தியை கைது செய்வதற்காக சென்றிருக்கக்கூடிய இந்த ஒலுகல்லே எப்படியாக நகர்ந்திருக்கிறார் தெரியுமா? தனக்கு வைரஸ் காய்ச்சல் ஏற்பட்டு விட்டதாகவும் தனக்கு விடுமுறை வேண்டும் என்று சொல்லி விடுமுறை கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு நேபாளம் சென்றிருக்கிறார். இப்படியான ஒரு நடவடிக்கை குறிப்பாக இப்படியெல்லாம் கசிகிறது என்பதை தாண்டி ஒரு காவல்துறை உத்தியோகஸ்தர் இப்படி செயற்படுகிறாரா என்று வியந்து பார்க்கின்ற அளவுக்கு இந்த நகர்வுகள் இருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். நிச்சயமாக எல்லோரும் கெட்டவர்களும் அல்ல, எல்லோரும் எல்லோரையும் போல இருப்பதும் அல்ல. ஆகவே நேர்மையானவர்களும் இருக்கக்கூடும் என்ற அந்த பதம் இப்போது நிரூபணமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த விவகாரத்திலே இந்த உலகளவினுடைய செயற்பாட்டை பாராட்டி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் சொல்லிக்கொள்ளலாம். இந்த நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக இன்னும் பார்க்க வருகிற போது குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த இஷாராசெவ்வந்தி எப்படி தப்பி போனார் என்ற ஒரு கேள்வி வருகிறது இல்லையா? கொலையாளியை பொறுத்தவரை கொலையாளி போலீசிலே மாட்டி விடுகிறார். ஆனால் சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய இந்த இஷாராசெவ்வந்தி தப்பித்து விடுகிறார். எப்படி தப்பித்தார் என்ற ஒரு கேள்வி வருகிற போது இதிலே இன்னும் ஒரு கிளை கதை வருகிறது. பழைய கால புராணங்களிலே அதிகளவிலே கிளைக்கதைகள் வரும். அப்படியாக இந்த இசாரா செவ்வந்தியினுடைய விவகாரத்திலும் கிளைக்கதைகளுக்கு பஞ்சமே இல்லை என்று சொல்லிக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், கடந்த செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி கரக்கட்டா என்று சொல்லக்கூடிய பாதாள உலக நபரை கொல்லுவதற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது ஒரு ஊடகவியலாளருடைய வேடம் அணிந்திருக்கக்கூடிய ஒருவர் அந்த கரக்கட்டாவை கொல்லுவதற்காக கேமராவுக்குள் துப்பாக்கியை மறைத்துவிட்டு வருகிறார். இவர் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்படுகிறார். இந்த நிலையில் அந்த கைது செய்யப்பட்ட நபர் மித்தனியை சேர்ந்திருக்கக்கூடிய சுப்பூன் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார். இவர் ஒரு அரசு அதிகாரியாக காணப்படுகின்ற விடயமும் சொல்லப்படுகிறது. இவர் ஒரு அரசு ஊழியராக இருந்து கொண்டு இப்படியாக பாதாள உலக செயற்பாடுகளிலும் ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறது. இங்கேதான் இந்த சுப்புன் வருகிறார். அதாவது தப்பி ஓடிய இசாரா செவ்வந்தியை சுப்புன் தன்னுடைய வீட்டிலே மறைத்து வைக்கிறாராம். அதன் பின்பதாக இவர்தான் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு சென்று JK பாயிடம் கையளிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். ஆக இந்த விவகாரங்களை பார்க்கிற போது ஒரு மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கச்சாவினுடைய கொலை, கச்சாவினுடைய கொலைக்கு முன்தினம், அதாவது பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி மித்தனியாவுக்கு சென்ற இந்த இசாரா அவர்களுடைய அந்த குற்றக்குழு இவர்கள் மீளவும் கொழும்புக்கு அனுப்பப்படுகிறார்கள். அதே நேரம் இசாரா கஜா கொல்லப்பட்டு மறுநாள் இந்த கொலை சம்பவம் இடம்பெறுகிறது. ஆகவே நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கச்சாவினுடைய மரணத்தை மறைப்பதற்காக இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டிருக்கிறாரா என்ற கேள்விதான் எழுந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் இன்னும் ஒரு விடயம், இது மிகப்பெரிய ஒரு தேடலாக இலங்கையினுடைய காவல்துறைக்கு மிகப்பெரிய குடைச்சலாக இருந்தது இந்த செவ்வந்தியினுடைய விவகாரம். இந்த நிலையில் பலரும் பல விதமான கேள்விகளை கேட்டிருந்தார்கள். சில வேளை விட்டுத்தான் பிடித்திருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் என்று நம்புகிறேன். அதாவது கணேமுல்ல சஞ்சீவ குறிப்பாக செப்டம்பர் 13, 2023 அன்று கைது செய்யப்படுகிறார். அவர் கைது செய்யப்படுகின்ற போது அவர் எங்கிருந்து வரும்போது கட்டுநாயக்காவில் வைத்து கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால் நேபாளத்தில் இருந்து வருகின்ற போதுதான் கைது செய்யப்படுகிறார். ஆகவே நேபாளத்திலே செயற்படக்கூடிய இந்த குற்ற கும்பலை கைது செய்வதற்காகத்தான் ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவு ஒரு நூல் விட்டு செவ்வந்தியை வைத்து பிடித்திருக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே விசாரணைகளின் முடிவில் தான் இது தொடர்பாக தெரிய வரும். நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகிறது என்பதை. தொடர்ந்தும் செவ்வந்தி வழங்கக்கூடிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் யார் யாரையெல்லாம் செவ்வந்தி கைகாட்டப் போகிறார் என்பதனையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம் உறவுகளே.